440 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி கடல் வாழ் உயிர்களோட வாழ்க்கை செழிப்பா இருந்தது. மீன்கள் பரிணமிக்க தொடங்கி நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு வினோதமான உயிர்களால கடல்கள்லாம் நிறைந்திருந்தது. அந்த காலகட்டத்தில் திடீர்னு இந்த கிரகமே மொத்தமாக குளிர்ந்தது. கொஞ்சம் குளிர்லாம் இல்லை, பெரிய ஐஸ் ஏஜ் மாதிரியான பனி யுகம் போல குளிர்ந்தது. திடீர்னு இப்படி ஐஸ் ஏஜ் வந்ததால கரை ஓரங்கள் சுருங்கி கடல் வாழ் உயிர்கள் அழிய ஆரம்பிச்சுது. பனி படலங்கள் வளர்ந்ததுனால கடல் மட்டம் வியந்து போற அளவுக்கு குறைந்தது. கரையோரங்கள் மைல் கணக்கில் கம்மியாச்சு. இதனால கடல் வாழ்விடங்கள் ரொம்ப வறண்டு போச்சு. இது சடனா ஒரு நாள்ல நடந்ததுலாம் கிடையாது. ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி அப்ப இருந்த ட்ரைலோபைட்ஸ்னு சொல்லக்கூடிய கடல் பூச்சிகள்லாம் உணவு மட்டும் தங்கும் இடம் இல்லாம போராட வேண்டியதா இருந்தது. இந்த ஆர்டோவிஷியன் சிலுரியன் அழிவு சுமார் 85% கடல் இனங்கள் மறைய காரணமா இருந்தது. சயின்டிஸ்ட்லாம் இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, sediment layers ஸ்டடி பண்றப்ப fossil disappearances, chemical signatures and glacial deposits இதெல்லாம் வச்சு தான் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படின்னா வண்டல் அடுக்குகளை ஆய்வு செய்யறது மூலமா புதைப்படிவ மறைவுகள், வேதியியல் கையொப்பங்கள் மற்றும் பனிப்பாறை படிவுகள் இதிலிருந்து தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஐஸ் ஏஜ் படத்துல கூட இந்த மாதிரி ஒரு ஃபிக்ஷனலான வேர்ஷனை நம்ம பார்த்துருப்போம். அதை விட ரொம்ப மோசமா இருந்தது உண்மையில. இதிலிருந்து தப்பிச்சு சில நிலத்துல இருந்த தாவரங்கள் மட்டும்தான் உயிரோட இருந்தது.